அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். அதே சமயம் நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த வேலைகளை செய்து முடிக்க முடியும். உங்களின் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலம். பணியிடத்திலே சக ஊழியர்களிடமிருந்து ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் குடும்பத்தாருடன் சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. வாழ்க்கை துணை ஆதரவு உங்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரிக்க தரக்கூடிய ஒரு வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பான பல நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தொழிலில் அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு காணக்கூடிய வகையில் தான் கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சில இடங்களில் வேலை உங்களுக்கு சுமையாக கூட இருக்கும். சில இடங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உண்டாக்கி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு, வெற்றிகரமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உத்தியோக ரீதியாக உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த முக்கிய காரியங்கள் நல்ல முறையில் நடக்கக்கூடியதாகும். வியாபாரத்தில் வருமானம் பெருக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் அற்புதமான பல மாற்றங்களை நீங்கள் கொண்டு வருவீங்க. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளால் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படும். அலுவலகத்தில் இணக்கமான ஒரு போக்கு இருக்குது. வேலையில் சில மாற்றங்கள் வரலாம். வியாபாரத்தில் விறுவிறுப்பு அதிகரித்து கையிருப்பு உயரக்கூடியதாகவும் தொழிலில் புதிய ஒரு திட்டங்களை புகுத்த ஏற்றமான ஒரு நேரம் இது. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மறையக்கூடியதாகவும் பிள்ளைகளுடைய போக்கு உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குடும்பத்திற்காக உங்களுடைய பொருளாதாரத்தை பெருக்குவதில் ஆர்வத்தை நீங்கள் செலுத்தலாம். கலைத்துறையில் சிறப்பு செல்வாக்கு பெற்று வருமானத்தை அதிகரித்து கொள்வீங்க. புதிய முதலீடுகளில் நம்பிக்கையாகவும் தைரியமாகவும் நீங்கள் இறங்க வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கு. குரு 6ல் இருப்பதால் உங்களுடைய எதிர்ப்புகளை தாண்டி வெற்றி பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பற்று வரவு கணக்குகளில் மிக சரியாக எழுத வேண்டும். அனாவசியமான செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேணும். இந்த காலத்தில் உங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக நீங்கள் பாடுபட வேணும். பண விஷயத்தில் மிக அலட்சியமாக நடந்து கொள்ளக்கூடாது. மேலும் பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருநள்ளாறு சனி பகவானை வணங்கி வர உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே பல நன்மைகளை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்வது ரொம்பவும் நல்லது. அதைப்படி நீங்கள் செயல்படுத்துவது உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, ரண ருண ரோகஸ்தானத்தில் உங்களுக்கு குரு சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் கேது, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் உங்களுடைய திறமைகளை நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தில் கொண்டு வருவீங்க. அறிவுத்திறன் கூடக்கூடியதாகும். இனிமையான பேச்சின் மூலம் பலரது பதவிகள் கிடைக்க பெறுவீங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் உங்களுடைய செல்வாக்கு சேரக்கூடியதாகும். அரசு தொடர்பான பணியில் சாதகமான ஒரு போக்கு காணப்படக்கூடியதாகும். தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு பலம் பெற்றிருப்பார். தொழில் வியாபார தொடர்பான காரியங்களில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு திறமையும் சாமர்த்தியம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம். பெண்களுக்கு அறிவுத்திறன் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. கலைத்துறையில் அதீத கவனத்துடன் செயல்படுத்துவது உங்களுக்கு பதவி உயர்வு வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல் துறையில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பாராட்டுக்கள் கிடைக்க பெறுவாங்க. கல்வியில் உங்களுடைய முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி ஏற்பட அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுடைய கல்வியில் கவனம் செலுத்துவதும் நன்மையை ஏற்படுத்தும். வழக்கு விவகாரங்களில் ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கிரக நிலைகளில் சிறப்பான நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய சம்பாதிக்கும் திறன் மேம்படக்கூடியதாகும். கடினமான வேலைகளையும் தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்களுக்கு அனுகூலமான ஒரு வெற்றி கிடைக்கக்கூடியதாக. வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக நடக்கும். அதற்கேற்ற ஒரு ஆதாயம் உங்களுக்கு கூடலாம். குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குழந்தைகளுடைய முன்னேற்றம் கண்டு நீங்கள் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகும். பெரியவர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுத்து வைக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான வாரமாக இருக்கு. வரவேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் மூலமாக உபகரணங்கள் தடைபடாது. எடுத்த முயற்சிகள் யாவுமே உங்களுக்கு வெற்றியடைய அதிக உழைப்பு தேவைப்படும். புதிய பெண்களுடைய தொடர்பு ஏற்படலாம். பல வகையில் உயர்ந்த வாகன வசதிகள் அமையக்கூடிய வகையில் இருக்குது. சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். சொற்பொழிவு திறன் அதிகரிக்கும். அரசு பதவியில் உள்ளவர்கள் வேண்டியவர்கள் மூலம் பயன்பெறுவாங்க. இந்த காலத்தில் உங்களுடைய பேச்சு ஆதாயம் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். எதிர்காலத்தில் நீங்கள் எதிலுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபட வேண்டியிருக்கும். பணவரத்து தாமதப்படலாம். மாணவர்களுக்கு பாடங்களில் முடிப்பதில் ஒரு மெத்தனம் காட்டாமல் இருப்பதும் நல்லது. எதிலுமே நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான ஒரு முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றி காண்பிப்பீங்க. புதிய விஷயங்களை அறிந்து கொள்வதில் உங்களுடைய ஆர்வம் உண்டாகும். பண வரத்து அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஆதாயம் பெற புதிய திட்டங்களில் உங்களுடைய பணத்தை நீங்கள் முதலீடு செய்வீங்க. மனைவியின் நடவடிக்கைகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்குது. இந்த காலத்தில் உங்களுடைய சொல் கேட்டு நடப்பாங்க. சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படலாம். வாகன வசதிகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இனிய வாய்க்கால் அமையக்கூடியதாக அனைவருடைய மாற்றத்தையும் நீங்கள் கொண்டு வருவீங்க. பழைய நண்பர்கள் ஒருவரின் வரவு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஞாபகத்தை நிறைவுறுத்தி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பூமியானது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வியாபார சம்பந்தமான வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு லாபம் ஏற்படும். வங்கி கணக்கில் உங்களுக்கு ரொக்க இருப்பு கூடக்கூடியதாகும். இதுவரை கடினமான இருந்த காரியங்கள் எளிதில் கைகூடி வரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரகங்கள் இருப்பதாலும் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் காரிய வெற்றி ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. சூரியன் கேது 8ஆம் இடத்துல இருப்பதால் உங்களுடைய உடலில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். முயற்சிகள் இழுபறியாகும். சப்த சுக்கிரனால் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. சனிக்கிழமைகளில் உங்களுடைய செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். திங்கள் மற்றும் புதன் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் நெருக்கடி விலகக்கூடிய வகையில் எதிர்பாராத பணம் வரக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரிகள், கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். 8ல் சூரியன் கேது இருப்பதால் உங்கள் அனைத்திலுமே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஞாயிற்றுக்கிழமைகளில் புதிய முயற்சிகளை செய்யாமல் இருப்பதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.